என்னடா ரோடையே பிளாக் பண்ணுற அளவுக்கு இவ்வளோ கூட்டம்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு பிரியாணிக்காக தான் இவ்வளோ கூட்டம். என்னடா ஒத்த பிரியாணிக்கு அவ்வளோ கூட்டம்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, டி நகரில் லொக்கேட் ஆயிருக்க தேர் பிரியாணிக்கு தான் இவ்வளோ கூட்டம். நிறைய பேர் சொன்னாங்க அங்கே போனால் பிரியாணிக்கு காற்று கிடக்கணும். நம்மளை நான் போனதுக்கப்புறம் தான் தெரியுது நம்மளும் காற்று கிடக்க வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த பிரியாணிக்கு மவுஸ் அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. இவங்க கிட்ட என்னெல்லாம் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா Chicken biryani, Mutton biryani, தவா கறி, Chicken சிக்ஸ்டி ஃபைவ், அது போக காம்போ ஆஃபரில் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. Chicken பிரியாணியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா. அது கூட தவா கறி வேணும்னா அதுவும் காம்போ ஆஃபரில் கிடைக்கிது. அதனால ஒன் எயிட்டி நைன் ருபீஸ்க்கு இந்த ரெண்டு காம்போவும் கிடைக்கிற மாதிரி நம்ம வாங்கிக்கிட்டோம். டோக்கனை வாங்கிட்டு பிரியாணியை வாங்கிடலாம் பார்த்தா அதுக்கு ஒரு கால் மணி நேரம், Biryani வாங்குறதுக்கு ஒரு கால் மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் டு இருபத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு இந்த Biryani வாங்குறதுக்கு. ஒரு முக்கியமான குறிப்பு, இவங்க எவ்வளோ Biryani கொண்டு வந்தாலும் ரெண்டே மணி நேரத்தில் காலி பண்ணிடுறாங்க. சரி Biryani சாப்பிடணும் ஒரு ஆர்வத்தில் கையை விட்டா கையை பொத்து போச்சு, அந்த அளவுக்கு சுட சுட இருக்கு. பொறுத்தது போதும் பொங்கி எழுன்னு Biryani எடுத்து சாப்பிட்டு பார்த்தா சாப்பிட சூப்பராக இருந்துச்சு. அதில் உள்ள பீசஸும் நல்லா வேக வச்சு சாஃப்டாக குக் ஆகிருந்துச்சு. தவாக்கறியும் எடுத்து ட்ரை பண்ணால் அதுவும் சாப்பிட பக்காவாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சது உங்களோட பிரெட் அல்வா தான், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் டி நகர் சைடு போனீங்கன்னா இந்த கடையை மறக்காமல் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.